ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து ஆட்டுக்கால் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இப்போ வெட்டி வேக போட வேக போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நைட்டில் வந்து வேக போட்டு காலையில் வந்து சூப்பாக வைப்போம்.
நேற்றே வச்சு போட்டு வச்சுட்டு
அதே எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
காலை உடைச்ச மாதிரி
காலையில மீன் குழம்பு
மூணு நாளைக்கு வச்சுக்கிட்டேன்.
உனக்கு என்னத்தை சொல்கிறது?
புழுன்னு வேலை நூற்றம்பது ரூபான்னு கேட்டேன்.
ரொம்ப குட்டியாக இருக்குது.
நீ அவன் கிட்ட வேலை இல்லாம முடியாது, அவன் கிட்ட விடாமல் சொல்லி தர்ற.
ம் ரொம்ப குட்டி காலாக இருக்குது. சின்ன ஆட்டுக்குட்டியாக இருக்கும் இப்போ.
இவங்க இப்போ நேற்றே விடானே.
உனக்கு இப்போ என்ன பிரச்சனை இருக்கிற? நேற்று கறி குழம்பு வச்சுட்டு ஓயாமல் வச்சு ஏற்றுக்கு பூராச்சும் உடனே வச்சு
ஏண்டி காலை
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நான் ரெண்டு மூணு நாள் கிட்ட இருக்குமா, நீ ஏன் அன்னைக்கே சூப்பில் சூப் வைக்கலைன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் வடிடி வடின்னு சொல்லி கேட்கவே மாட்டேங்கிற நீ. உனக்கு எங்கே வடிச்ச?
வடிச்சிட்டே இல்லை அப்பயே நீ சொன்னோன்னே வடிச்சு.
முன்னுக்கே வடிச்சிருக்க சொன்னேன். என்ன வேலை வேலை நீ சொன்னியா? என்ன சொல்கிற மேற்கொண்டு?
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்காலில் வேக போட்டுட்டு இப்போ நாங்கள் நைட் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எப்பயும் போல் மீன் குழம்பு மீன் பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. இதே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெளியில் காமிக்கிறேன். இப்போ ஆட்டுக்கால் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நைட்டு எப்படியும் ஒரு பத்து மணி பத்தரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தீயை அமர்த்தி விட்றேன். கொஞ்சம் நேரம் இந்த கெங்குலேயே கிடக்குமா, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து காலையில் எப்பயும் போல் ஆட்டுக்காலை தாளிச்சு விட்டா சூப் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு என்ன மாச்சி வச்சு அரைச்சிங்க? அதை நான் எடுக்கலை. ம் ஃபஸ்ட்டு சோம்பு, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி. நானும் ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மிக்சியில் அரைச்சி வைப்பேன். இந்த அம்மி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அதெல்லாம் வச்சு அரைக்க முடியாது என்னால்.
இந்த அம்மிக்கோட கல்லே ஓவர் வெயிட்டாக இருக்கும். அப்படியே நான் அரைக்கிறது டக்குன்னு அரை விட்டுரும். நைட்டு ஃபுல்லாக வேக போட்டிருந்தோமா, இப்போ பாருங்க எப்படி இருக்குது. நைட்டே கால் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குட்டி குட்டி காலுன்றதுனால சீக்கிரமாகவே வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. சூப்புக்கு முக்கியமாக எங்கள் அம்மாச்சி வெங்காயம் வச்சு அரைப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் அரைச்சி போடுவாங்க. பார்த்து மாச்சி. இப்போ வந்து கொஞ்சம் ஏமாச்சி இந்த அரைச்ச சீரகத்துலேயே கொஞ்சோண்டு வச்சிருக்கலாம்ல நீங்கள்?
ம். அது கொஞ்சோண்டு
ம் இந்த அரைச்சி இதுக்குள்ளே இப்போ போட்டாங்கல்ல, அதுலேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சு அதை அப்படியே அதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு போட்டு அரைச்சிருக்கலாம். நான் அதில் கொஞ்சம் தான் அரைச்சாங்களா, அதனால அரைக்கிறாங்க. வெள்ளைப்பூடு, மிளகு
இந்த பால் போய் சட்டி எடுத்துக்கா.
போதுமாச்சி. மஞ்சப்பொடி.
இப்படித்தான் வெங்காயம்லாம் அறுக்கிறப்ப இந்த கோழி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அறுத்து வச்சுருப்போம், அப்படியே தூசி மண்ணெலாம் தள்ளிவிட்டு போயிடும். இல்லைன்னா வெங்காயத்தில் ஏறிடும். நம்ம ஏதாச்சும் அறுத்தோம்னா அதுக்கு ரெண்டை போடணும். இந்த வந்துருச்சா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை இருக்கா?
கருவேப்பிலை இல்லை அப்படின்ட்டு வரணும். எப்படின்றவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட கருவேப்பிலை மரம். ஒன்று வெட்டிட்டாங்க எங்கள் தாத்தா. பூச்சி அடிக்கும். இங்கே பாருங்கள், அதுலேருந்து பின்னாடி எவ்வளவு தழைஞ்சு வந்துருக்கு தெரியுதா? மேலே வெட்டினோன்னே கீழே பக்கில் தழைஞ்சிது. இந்த கருவேப்பிலை போதும். கீழே கொட்டுது. பட்டை என்ன செய்யுது?
உப்பு போடுறாங்க. அடுத்து பட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நான்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன்னா எனக்கே யூஸ் ஆகும்.
நல்லா பார்க்குறேன்.
எனக்கே சூப் வைக்கிறது ஒரு ஒரு நாளைக்கு மறந்து போயிடுது. இந்த சூப்பு கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்க சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. அதை போட்டோன்னா செம்ம டேஸ்ட்டான சூப் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பும் காலி ஆயிடுச்சு. சூப்பு வந்து குழம்பு ஊற்றி சாப்பாடு போட்டு சாப்பிட்றத விட அப்படி குடிக்கிறதே நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எதுக்கு போடி ஏதாவது?
மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.
நான் பூச்சி வச்சிருக்கேன். இங்கே நான் பாருங்க, இங்கே போடையில் பூச்சி ரத்த மாதிரி அப்படி போயிட்டாங்க. இங்கே பூச்சி ரத்தம்.